சிவகங்கை காளவாசல் பகுதியில் நகராட்சி குப்பை தரம் பிரிக்கும் நிலையத்தில் பதினாறாவது முறையாக தீ விபத்து. சுமார் மூன்று மணி நேரமாக போராடி தீயை அணைத்தனர். சிவகங்கை காளவாசல் வாட்டர் டேங்க் அருகே உள்ள நகராட்சி குப்பைகள் தரம் பிரிக்கும் நிலையத்தில் மாலை ஐந்து மணி அளவில் மர்ம நபர்கள் தீ வைத்ததால் தீப்பிடிக்க துவங்கியது. பின்னர் மளமளவென பற்றிய தீயால் புகைமூட்டம் ஏற்பட்டு அப்பகுதி மக்கள் மூச்சு திணறலால் அவதியுற்றனர். தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் சுமார் மூன்று மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீயணைப்பு வாகனத்தில் தண்ணீர் தீர்ந்ததால் மாற்று வாகனங்கள் மூலம் தண்ணீர் கொண்டு வரப்பட்டு தீயை அணைத்தனர். மக்கள் குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள இந்த குப்பை தரம் பிரிக்கும் நிலையத்தை வேறு பகுதிக்கு மாற்ற வேண்டும் என இப்பகுதி மக்கள் பலமுறை கோரிக்கை வைத்தும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தும் உள்ள நிலையில் இங்கு கடந்த மூன்று ஆண்டுகளில் பதினாறாவது முறையாக தீப்பிடித்ததாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். சிவகங்கை காளவாசல் பகுதியில் நகராட்சி குப்பை தரம் பிரிக்கும் நிலையத்தில் பதினாறாவது முறையாக தீ விபத்து. சுமார் மூன்று மணி நேரமாக போராடி தீயை அணைத்தனர். சிவகங்கை காளவாசல் வாட்டர் டேங்க் அருகே உள்ள நகராட்சி குப்பைகள் தரம் பிரிக்கும் நிலையத்தில் மாலை ஐந்து மணி அளவில் மர்ம நபர்கள் தீ வைத்ததால் தீப்பிடிக்க துவங்கியது. பின்னர் மளமளவென பற்றிய தீயால் புகைமூட்டம் ஏற்பட்டு அப்பகுதி மக்கள் மூச்சு திணறலால் அவதியுற்றனர். தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் சுமார் மூன்று மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீயணைப்பு வாகனத்தில் தண்ணீர் தீர்ந்ததால் மாற்று வாகனங்கள் மூலம் தண்ணீர் கொண்டு வரப்பட்டு தீயை அணைத்தனர். மக்கள் குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள இந்த குப்பை தரம் பிரிக்கும் நிலையத்தை வேறு பகுதிக்கு மாற்ற வேண்டும் என இப்பகுதி மக்கள் பலமுறை கோரிக்கை வைத்தும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தும் உள்ள நிலையில் இங்கு கடந்த மூன்று ஆண்டுகளில் பதினாறாவது முறையாக தீப்பிடித்ததாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். மக்கள் குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள இந்த குப்பை தரம் பிரிக்கும் நிலையத்தை வேறு பகுதிக்கு மாற்ற வேண்டும் என இப்பகுதி மக்கள் பலமுறை கோரிக்கை வைத்தும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தும் உள்ள நிலையில் இங்கு கடந்த மூன்று ஆண்டுகளில் பதினாறாவது முறையாக தீப்பிடித்ததாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர்.